கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை பற்றி இங்கே கேட்டுக்கிறீங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கோவை மாநகர மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும், அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணியெல்லாம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டு வந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றத்திற்கு பின்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் அது கிடப்பிலே போட்டுவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் மத்திய அரசுக்கு ஒரு விரிவான திட்ட அறிக்கை அனுப்பி வைத்தார்கள். அந்த விரிவான திட்ட அறிக்கையில் பல குறைபாடுகள் இருந்த காரணத்தினாலே அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகும் அவர்கள் முழுமையான விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை. மெட்ரோ ரயில் திட்ட பணி ஒரு மாநகரத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சுமார் இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகரமாக இருக்க வேண்டும் என்று விதி உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் இருப்பதாக விரிவான திட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த திட்டத்தில் பல்வேறு பிரச்சனை குளறுபடி ஏற்பட்டுவிட்டது.